உண்மையான பேர் கேட்கணும்ல? ஏய்,
டேய், என்னடா?
நீ தானே வந்து போனவா?
என்ன?
என்ன எதிர்பார்க்க இருக்கிறா? பறக்காத பறக்காத.
பையா, சீக்கிரமாடா.
ஏய், நீ சொன்னா நான் கூட்டி போய் எதுவும் இல்லை.
டேய், என்னையா கூப்பிட்டேன்?
ஓ ஏய், ஊரு பேரை சொல்லிட்டு ஒழுங்கு மாதிரியே போ.
என்னையாடா கூப்பிட்டேன்?
ஏய், மேல கை வைக்காத.
என்னையா கூப்பிட்டேன்?
ஏய், மேல கை வைக்காத.
என்னடா ஒரு வாட்டியா?
ஏய், உனக்கு வச்சானா அவன் வந்து நீ ஆடு போகட்டும்.
என்னடா?
எனக்கு வீட்டுக்கு என்ன பார்த்து பக்கத்து கை வைக்கிற மாதிரி நான் சொல்லிக்கிறேன்ல.
என் மேல கை வைக்க சொல்லலாம்.
உன் மேல மொத்த பேர் கை வைப்பாங்க, கம்முனு. பேர் என்ன ஊருன்னா சொல்லு.
நான் வைப்பேன்டா.
ஆ, பேர் என்ன ஊருன்னா சொல்லு.
டேய், என் பேர ஊரை சொன்னா என்னை விட்டுடுவியா?
ஆ ஆ, நாங்க உரத்துக்கு தான் வந்துக்கிறோம். வழி வழி வழி.
டேய், என் பேர் ஊரை நல்லா சத்தமா கேளுடா.
ஆ ஆ, பெண்ண ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
கேட்கலடா,
பெண்ண ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
கேட்கல.
பெண்ண ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
இன்னும் சத்தமா
பெண்ணே ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
கேட்கல.
ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
சத்தமா
ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
சத்தமாடா.
அடிப்படை அப்பா.
என்னடா?
என்ன ஊர் என்ன, பேர் கேளுங்க.
என்ன ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
சத்தமா.
சத்தமாவா?
ஆ,
பெண்ணே, ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
இன்னும் சத்தமா.
இன்னும் சத்தமாவா?
ஆ ஆ, கேட்கல, இன்னும் சத்தமா
பெண்ணே, ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன? இந்த மேல
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப பேரு உண்மை கேக்குறீங்க. ஏய், நீ எல்லாம் எங்க வந்து ஊர் என்ன பேர் வந்து சொல்லு.
டேய், ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நான் சொல்ல முடியாது, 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 முடியாதுடா, முடியாது.
ஒருத்தரா பாரா, ஒருத்தரா செல்ல முடியா?
முடியாதா? ஆ ஆ, குட்டிமா குட்டிமா குட்டிமா. என்ன ஊர் என்ன பேர் என்ன நாடு என்னம்மா?
அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து
ஆ, ஏய், சத்தமா சொல்றியே. ஆ, என்ன வந்து உள்ள போதா என்ன?
அதேதான்டா.
அதேதானா? எப்படிமா? பரவாயில்லைங்க. இவங்களை எப்படி கேட்டாலும் பேரு கூட சொல்ல மாட்டாங்க. ஆ ஆ,
ஏண்டா, ஒரு ஆம்பளை போய் கேட்டுருந்தாங்கனாக்கா பேரு ஊர் எல்லாம் சொல்லுவா.
அப்ப நான் யாரு?
அதான் சொன்னாங்கள, போட்ட மலைப்பாளையத்து போட்ட ராஜேஷ் போட்ட மஜா போட்டுன்னு சொல்றான்.
ஆ ஆ, இருங்க இருங்க, சரிங்க. அப்ப நீங்க ஆம்பளை ஆம்பளை நீங்க உங்க பாருங்க. இப்ப நீங்க போய் அன்பா கேளுங்க.
அன்பாவா?
ஆ ஆ
அன்பா கேட்க கூடாதா?
அன்பா கேட்க கூடாது, என்கிட்ட வராது, கிடைக்காது.
ஆ, வராது. ஆ.
என்ன சொல்றியா?